பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது, சும்மாவா வந்தது?
நிசாமின் படையில் ரகசியமாக பிரிட்டிஷ் எதிர்ப்பு உணர்வு கொண்ட வீரர்களை மகிபத்ராம் சேர்த்திருந்தார் என்று கூறினீர்கள். அது எப்படி வெளியே தெரிய வந்தது தாயே? அது ஒரு போரில் உடனடியாக தெரிய வந்தது என் மகனே. பிரிட்டிஷாரின் செயல்களால் வெறுப்புற்று அடிப்படையிலேயே பிரிட்டிஷ் எதிர்ப்பு உணர்வு கொண்டவனாயிருந்தான் மகிபத்ராம். ஹைதராபாத் நிசாம் படையில் பிரெஞ்சு முறை பயிற்சியில் அமைந்த படையினரின் ஆதிக்கத்தை அவன் அதிகப்படுத்தியிருந்தான். 1803இல் ஹைதராபாத் நிசாம் ஆனான். மீர் அக்பர் அலி கான் என்ற இயற்பெயர் கொண்ட மூன்றாம் ஆசப் ஜா சிக்கந்தர் ஜா அவனும் அடிப்படையில் பிரிட்டிஷாரை கொஞ்சம் தள்ளியே வைத்திருந்தான். அவன் ஆங்கிலேயரின் மோசமான தயக்கம் கொண்ட கூட்டாளியாகவே பார்க்கப்பட்டான். அந்த நேரம் மராட்டிய மண்ணில் ஹோல்கர்களுக்கும் சிந்தியா பேஷ்வாக்களின் கூட்டணிக்கும் இடையே போர் நடந்திருந்தது. ஹோல்கர்கள் அந்த போரில் வெற்றி பெற்றிருந்தார்கள். அதன் பின்னர் பேஷ்வா இரண்டாம் பாஜிராவ் பிரிட்டிஷாரின் உதவியை நாடினான். 1803இல் வெல்லெஸ்லியின் தலைமையில் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி இராணுவம் மராட்டிய பகுதிகளின் மீது ஓர் ஆக்கிரமிப்பை நிகழ்த்தியிருந்தது. இரண்டாம் ஆங்கில மராட்டிய போர் தொடங்கிய நேரம் அது. அப்போது கூட்டணியில் இருந்த நிசாமின் உள்ளூர் அதிகாரிகள் தங்களுக்கு ஒத்துழைக்கவில்லை என்று பிரிட்டிஷ் இராணுவ அதிகாரிகள் புகார் தெரிவித்தார்கள். அவர்கள் அலட்சியத்துடன் நடந்து கொண்டார்கள். சில சந்தர்ப்பங்களில் தங்களுக்கு விரோதமான நடவடிக்கைகளையும் மேற்கொண்டார்கள். இதன் மூலம் மராட்டியருக்கு எதிரான போர் நடவடிக்கைகளை தாமதப்படுத்தினார்கள். போரில் காயமடைந்து வந்த பிரிட்டிஷ் படையினருக்கு எந்த சிகிச்சையும் அளிக்க முன்வரவில்லை. சொல்லப்போனால் சோர்வுற்று வந்த வீரர்களுக்கு அடைக்கலம் கொடுக்காமல் தவிர்த்தார்கள் என்று புகார் கோரினார்கள் பிரிட்டிஷ் அதிகாரிகள். அதாவது ஹைதராபாத் படைகளுக்கு கமாண்டராக இருந்தவன் ராஜா மகிபத் ராம். மராட்டியர்களுக்கு எதிரான போரில் மகிபத் ராம் பொறுப்பில் இருந்த படைகளுக்கு உடன் செல்ல வேண்டும். நிசாமுடனான ஒப்பந்தம் அப்படி.
ஆனால் மகிபத் ராமின் துருப்புகள் பல எரிச்சலூட்டும் தாமதங்களுக்குப் பிறகு வந்ததாகவும், அவர்களால் ஒரு சிறிதும் தங்களுக்கு நன்மை ஏற்படவில்லை, எதிர்பாராத சந்தர்ப்பங்களில் தங்கள் மீதே அவர்கள் தாக்குதலும் தொடுத்தார்கள். மகிபத் ராமின் படைகள் பிரெஞ்சு பயிற்சி பெற்றவர்கள். அதனால் அவர்கள் ஆங்கிலேயருக்கு எதிரானவர்களாகவே இருக்கின்றார்கள். மகிபத் ராமின் ஒழுங்கற்ற அந்த படையினர் பிரிட்டிஷ் படைகளுக்கு உதவுவதற்கு பதிலாக உண்மையில் கம்பெனி இராணுவத்தின் முகாமுக்குள் புகுந்து சூறையாடினார்கள் என்று உள்ளம் வெதும்பி மேலிடத்துக்கு புகார்களை தெரிவித்தார்கள் பிரிட்டிஷ் படை அதிகாரிகள். அதாவது மராட்டிய பகுதியை ஆக்கிரமிக்கச் சென்ற பிரிட்டிஷாருக்கு நிசாமின் வடமேற்கு பகுதி படைத்தலைவராக இருந்த மகிபத் ராம் எந்த உதவியும் செய்யாமல் புறக்கணித்தது மட்டுமல்ல, பிரிட்டிஷாருக்கு விரோதமாகவும் இருந்தான் என்பதுதான் அப்போது வெளியே தெரிந்தது. சரி, இதனால் மகிபத் ராம் மீது நிசாம் கோபம் கொண்டிருக்க வேண்டுமல்லவா? ஆனால் நிசாம் சிக்கந்தர் ஜாவோ மறைமுகமாக மகிபத் ராமை ஊக்குவித்தான், பாராட்டினான்.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
போரிலே இறங்கிவிட்டால் இன்னல் சூழும் தெரியும், பெற்ற தாய் பசித்திருப்பாள் பிள்ளைக்கது புரியும். அன்னையர்க்கு அன்னையான பாரதியின் துயர் துடைக்க தன்னை தானே அழித்துக் கொண்டோர் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.